எல்லோரும் வாங்க, எங்கள் காட்டை சுற்றி பார்த்துட்டு வரலாம். காட்டிலையும் தென்னை மரம் தான் வச்சுருக்கோம். இந்த தென்னை மரம் சின்ன தென்னை மரம். இதுக்கு வயசு 2 ஆகுதுங்க. எவ்வளோ ஊண்டு வளர்ந்துருக்குன்னு பாருங்க. இது தோட்டத்தில் இருக்கிற கோயில். ஆத்தி மரத்துக்கடியில் கன்னியாத்தாளும் கருப்பராயனுமுங்க. ஆத்தி மரம் பொதுவாக காட்டுக்குள்ளே இருந்தால் இடி மின்னல்ல இடி வந்து தோட்டத்தில் இறங்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே இப்படி வந்தோம்னா இந்த வாய்க்கால் ஃபுல்லும் பல வகைகள் வச்சுருக்கோம் பாருங்களேன். இது வாழை மரம். மொந்த வாழைக்காய் பஜ்ஜிக்கு நல்லா செழிப்பாக வரலைங்க. வெயிலுக்கா இல்லை தண்ணி பத்தலையா என்னன்னு தெரியல. பீக்கிங்காய் செடி பூ பூத்துருக்கு. அப்படியே இப்படி வந்தோம்னா இதுவும் வாழை மரம்தான். தண்ணி அந்த வாய்க்காலில் எடுத்து விட்டேங்க, பாயிட்டோம் அப்படின்னு. தென்னங்கன்றுக்கு வந்து சொட்டில் பாயுங்க. தண்ணி வருது. நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் செடி. இந்த பீக்கிஞ்செடி நல்லா பூ எடுத்திருக்கு. காயும் வச்சிருச்சுங்க இந்த பீக்கிஞ்செடி பாருங்க. பப்பாளி தாங்க இந்த மண்ணுக்கு செமையாக வருது. நிறைய காய் கொத்து கொத்தா கொத்து கொத்தா பிடிக்குதுங்க பப்பாளி மரத்தில் மட்டும். பாருங்க. பப்பாளி செடி. இது ஆண் பப்பாளி மரம். இதில் காய் இல்லை பாருங்கள். பூ மட்டும் நீள நீளமாக வரும். இதில் காய் பிடிக்காது. பெண் பப்பாளி மரத்தில் தான் பப்பாளி பழம் இருக்கும். அது உங்களுக்கு தெரியுமா? இப்படியே வந்தீங்கன்னா இது நந்தியாவட்டம், அடுக்கு நந்தியாவட்டம் செடி சாமிக்கு. இதுவும் பப்பாளி மரம். இது பெண் பப்பாளி மரம், காய் இருக்குது. இது செவ்வாழை.
இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுக்கு தாங்க ஆக்சுவலாக தண்ணியே எடுத்து விட்டேன். இது வந்து வெங்காய நாற்று பாருங்க, அப்படியே தண்ணி வருது. வெங்காய நாற்று
மேய்ஞ்சிருக்குதா மேய்லியாம்மா?
நேற்று வந்து ஆக்சுவலாக இதுக்கு வந்து உரங்கரைச்சி விட்டேங்க. உரங்கரைச்சி விட்டு ஒரு நாள் கூட ஆகலை, அடிக்கிற வெயிலுக்கு பளிச்சென்று காஞ்சி விட்டது. அதனால் தண்ணி எடுத்து விட்டேங்க. தண்ணி போய்கிட்டே இருக்குது. இந்த உரத்துக்கும் அந்த வெயிலுக்கும் காடு எவ்வளோ ஒயிட் கலரில் மாறி இருக்குன்னு பாருங்கள். நாற்று ஒரு மாதிரி சுண்டியே போயிருச்சுங்க. அதுக்காகத்தான் தண்ணி எடுத்து விட்டேன். பாயுது. இந்த நாற்று விட்டு ஆக்சுவலாக 25 நாள் ஆச்சுங்க. கோ 5ங்க இந்த நாற்று. கோ 5 வந்து வெயிலுக்கு ஏற்ற ரகங்க. வெயிலில் நாம் நடவு போடணும் அப்படின்னா வந்து பங்குனி 5, 20 தேதிக்கு நடவு போடலான்ட்டு இருக்கோங்க. அப்படி நடவு போடணும் அப்படின்னா கோ 5 போட்டோம்னா வெயிலுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வருங்க. அதுக்காக இந்த ரகத்தை விட்டோம். அது என்னடானா வெயிலுக்கு முளைச்ச நாற்று ஃபுல்லும் கருகிருச்சுங்க. பாருங்கள், தென்னை மரத்துக்கு அடியில் நிழல் இருக்கிறதுல எவ்வளோ நாற்று இருக்குது அப்படின்னு. இங்கே நிறையா இருக்குங்களா? சும்மா பாத்திக்குள்ளே பார்த்தோம்னா அப்படியே கருகிருச்சுங்க வெயில் தாங்காமல். நிழல் இருக்கிற இடத்துல நாற்று நல்லா இருக்குது, வெயில் படுற இடத்துல கருகிருச்சு பாருங்க. அப்படியே இப்படி வந்தோம்னா தென்னங்கன்னுக்கு தண்ணி பாயுதுங்க. தென்னங்கன்னுக்கு எல்லாமே சொட்டுத்தாங்க. தென்னங்கன்னுல இந்த டைம் அடிக்கிற வெயிலுக்கு எப்படித்தான் கள்ளிப்பூச்சி விழுந்திருக்குன்னே தெரியலைங்க. இங்கே பாருங்க, நம்மனாலேயே தாக்கு பிடிக்க முடியல. ஆனால் இந்த கல் பூச்சிகளுக்கெல்லாம் வெயில் எதுவுமே பண்ணாது போல். எல்லா மரத்துலேயுமே இருக்குதுங்க. அடியிலையும் மேலேயும் கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக பயங்கரமாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மரத்துலேயும் இருக்குது பாருங்கள். இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யாராவது தெரிஞ்சால் டிப்ஸ் சொல்லிட்டு போங்க. பாருங்கள், இந்த மரத்துலேயும் இருக்குது. ஒரு மரத்துக்கு ஒரு முறை எக்ஸஸாக தான் இருக்குங்க, கம்மியாவெல்லாம் இல்லை.
பத்தா குறைச்சலுக்கு இந்த விசப்பூடு வேறங்க. இது ஒரு செடி ரெண்டு செடி இருந்தாலே காடு பூரா விதையுட்ட மாதிரிக்கிட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு உரமும் கொடுக்க வேண்டியதில்லை, தண்ணியும் கொடுக்க வேண்டியதில்லை. அது பாட்டில் கொழு கொழு கொழுன்னு வருங்க. இதை அழிக்கிறதுக்கு என்ன டிப்ஸ் அப்படின்னா, நாம் 1 கிலோ கல்லுப்பு, ஒரு 2 எலுமிச்சாம்பழம் ஒரு டேங்க்குக்கு ஊற்றி பிடிச்சி விட்டுட்டோம்னாங்க, அந்த விதையிலிருந்து பூராமே பொரிஞ்சு போயிடுதுங்க. பாருங்கள், இந்த மரத்துலையெல்லாம் எவ்வளோ கள்ளிப்பூச்சின்னு கரு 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 கருன்னு இருக்குங்க மரம் ஃபுல்லும். பாருங்கள், மட்டையில் மேலே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, கருப்பா எப்படிங்க. இது அடிப்பகுதி, அடிப்பகுதியிலையும் ஒயிட் கலரில் இருக்குது. இந்த பூட்டுகளை மொதல் வேலையாக அழிக்கணுங்க. இதுங்க அடுத்த ரகம் வெங்காய நாற்று தனித்தனியாக விட்டுருக்கோங்க. அப்படியே காமிச்சது கோ 5ங்க, இது கோ 6. இது அதை கம்பேர் பண்ணும்போது நாள் கம்மிங்க, ஈல்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் வெயிலுக்கு தாங்காதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் எங்ககிட்ட இந்த விதை தான் இருந்தது அப்படின்ட்டு விட்டுட்டோம். இது நல்லாவே முளைச்சிருக்குங்க அதை கம்பேர் பண்ணும்போது. இதுக்கு 30 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிறக்காக உரம் கரைச்சி விட்டுறலாம் அப்படின்னு உரம் கரைக்கிறோங்க. டிஏபி கரைக்கிறோம். பாருங்களேன், இது நல்லாவே இருக்குது. இது ஓரளவுக்கு முளைச்சிருக்குங்க. ஃபஸ்ட்டே நல்லாவே முளைச்சிருச்சு பாருங்களேன். அதை கம்பேர் பண்ணும்போது இது அடர்த்தியாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு முளைச்சாலே நாற்று நல்லா இருக்குங்க. 45 நாளில் வந்து நடவு போடலாங்க. 40 to 45 நாள் நாற்று நம்மளுக்கு வளர்றதை பொறுத்துங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. தண்ணி இதெல்லாம் பாஞ்சிருச்சு. உரத்தண்ணி அப்படிங்கிறதுனால காலையிலையோ இல்லைன்னா ஈவினிங்கோ கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கிறப்ப கட்டணுங்க. இந்த கோரை தான் பெரும் பிரச்சனை. பிடுங்கினாலும் அடுத்த நாளே வந்துருங்க.
நாற்று முளைச்சி 5 நாள் கழித்து நாம் களைக்கொல்லி அடிச்சுக்கலாங்க. களைக்கொல்லி வந்து பூடும் பில்லும் கண்ட்ரோல் ஆகும். பட் இந்த கோரை கண்ட்ரோல் ஆகாதுங்க. இளம்பில்லாக இருந்தால் காஞ்சிரும், முத்த பில்லாக இருந்தால் அதுவும் காயாதுங்க. அதுவும் ஆள் விட்டு தான் எடுத்துக்கணும். இந்த பாத்தியெல்லாம் எல்லாமே பாஞ்சிருச்சு. அப்படியே வந்தீங்கன்னா பாருங்களேன், எல்லா பாத்தியிலையுமே ஒரே மாதிரி முளைக்கலைங்க. வெயிலுக்கு முளைச்ச நாற்றும் காயுதுங்க. தோப்புக்குள்ளே தான் நாற்று விட்டுருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மொத்தம் 4 சிரவில் 2 சிரவில் நல்லா முளைச்சிருக்கு, 2 சிரவில் நல்லா முளைக்கல. இது வந்து கோ 6 ரகங்க. இந்த கோ அப்படின்னாலே கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில் வந்து அறிமுகப்படுத்துறதுங்க. மயில் ஒன்று அங்கே உட்காந்துருக்குன்னு இதை எடுத்தங்க, இறங்கிருச்சு கீழே. இது எங்கள் கிணறுங்க. எப்படி இருக்குது எங்கள் தோப்பு? இதுதான் என்னோட இன்னைக்கு ஈவினிங் வேலைங்க. பயனுள்ள தகவலாக இருந்ததா உங்களுக்கு? இதை பற்றி வேறு ஏதாவது தகவல் இருந்தால் உங்கள் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ரொம்ப நன்றிங்க.